விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பலஸ்தீனின் புதிய ஜனாதிபதி ஒருவர் பெயரிடப்பட்டிருக்கிறார். ரவுஹி ஃபத்தூஹ் அவர்கள் புதிய ஜனாதிபதியாக பெயரிடப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். பலஸ்தீனினுடைய தற்போதைய ஜனாதிபதியாக இருப்பவர் மஹ்மூத் அப்பாஸ் அவர்கள். அவர் தனக்கு பிறகு பதவியை தொடருவதற்காக ஒருவரை பெயரிட்டிருக்கிறார். அவர் முன்னாள் சபாநாயகராக கருதப்படுகின்ற ரவுஹி ஃபத்தூஹ் அவர்கள், அவரைத்தான் அவர் பெயரிட்டிருக்கிறார். அதாவது ஏன் பெயரிட்டிருக்கிறார், என்ன நடந்திருக்கிறது, அவசர அவசரமாக என்ன இந்த இதற்கு காரணம் என்பது தொடர்பான விரிவான தகவல்களை இந்த காணொலியில் உங்களுக்கு தெரிந்து கொள்ளலாம். ஆகவே முழுமையான காணொலியை பார்வையிடுவதற்கு தவறாதீர்கள். பலஸ்தீன அதிகார சபையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அல்லது பலஸ்தீனினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய மஹ்மூத் அப்பாஸ் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பதவி முடிய வேண்டிய நிலையில் இருந்தவர். குறிப்பாக அவர் தன்னுடைய பதவி காலத்தை ஆரம்பித்தமை தொடர்பில் நாங்கள் அதிலிருந்து இந்த காணொலிக்கான ஆரம்பத்தை எடுத்துக்கொள்வோம். குறிப்பாக பலஸ்தீனினுடைய ஜனாதிபதியாக இருந்த யசர் அரஃபாத் அவர்கள் காலமானதனை தொடர்ந்து அந்த பதவிக்கு இடைக்காலத்தில் ஒரு ஜனாதிபதி நியமிக்கப்பட்டிருந்தார். அதனை தொடர்ந்துதான் மஹ்மூத் அப்பாஸ் அவர்கள் அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டார். அந்த கால பகுதியில் நியமிக்கப்பட்டிருந்த இடைக்கால ஜனாதிபதியாக இருந்தவரும் ரவுஹி ஃபத்தூஹ் அவர்கள்தான். அவர்தான் மீண்டும் ஒரு முறை இந்த இடைக்கால பதவிக்கு பெயரிடப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான தகவல்களை இப்போது நாங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த சிறிய ஒரு ஆரம்பத்தை தான் உங்களுக்கு நான், அதாவது ஒரு அறிமுகத்தை தான் உங்களுக்கு செய்தேன். அப்போது உங்களுக்கு ஒரு போ போதிய தெளிவோடு அடுத்த கட்டத்துக்கு செல்லலாம். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டிலே தான் பலஸ்தீன அதிகார சபையினுடைய ஜனாதிபதியாக பலஸ்தீனத்தினுடைய அரசாங்கம், இப்போது இலங்கை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு என்று அழைக்கப்படும். அதே போல பலஸ்தீனத்தினுடைய அரசாங்கம் பலஸ்தீன அதிகார சபை என்றுதான் அழைக்கப்படுகிறது. இது தற்காலிக நோக்கிலே தான் ஆரம்பிக்கப்பட்டது. குறிப்பாக இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் இதனுடைய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படுகிறார் காலஞ்சென்ற யசீர் அரஃபாத் அவர்களினுடைய மறைவுக்கு பிறகு ஃபத்தாஹ் அமைப்பினுடைய தலைவராக இருந்த மஹ்மூத் அப்பாஸ் அவர்கள். அவருக்கு தற்போது எண்பத்தொன்பது வயதாகிறது. பலஸ்தீன் அதிகார சபையினுடைய ஜனாதிபதியாக இருப்பதோடு மாத்திரமன்றி பலஸ்தீன விடுதலை அமைப்பு, நாங்கள் எல்லோரும் அறிந்த பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய யசீர் அரஃபாத் அவர்கள் தலைமைத்துவம் வகித்த அந்த அமைப்புக்கும் தற்போது தலைமைத்துவம் வகிக்கக்கூடியவர் தான் ஃபத்தாஹ் அமைப்பினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய மஹ்மூத் அப்பாஸ் அவர்கள். இப்போது அவர்கள் மிக பெரிய ஒரு நோய் நிலைமைக்குள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை தொடர்ந்துதான் அவர் தனக்கு பிறகு பதவியேற்பதற்கு ஒருவரை பெயரிட்டிருக்கிறார் முதல் தடவையாக. குறிப்பாக நாற்பத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் காசாவிலே கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த இஸ்ரேல் என்னுடைய அடாவடித்தனங்களோடு அப்பாஸினுடைய ஆட்சியை இணைத்து பல்வேறு விமர்சனங்களுக்கு அவர் உள்ளாகியிருந்தார். குறிப்பாக இந்த சம்பவம் பதிவாவது என்னவென்றால், நீங்கள் இந்த நேரத்தில் எதற்கு பலஸ்தீனுக்கு புதிய ஒரு ஜனாதிபதி என்று யோசிக்கலாம், அல்லது ஏன் பெயரிடப்பட்டிருக்கிறார் என்ற காரணத்தை தேடலாம். அதுதான் மிக முக்கியமாக இந்த அவர் நோய்வாய்ப்பட்டதனை தொடர்ந்து அடுத்து ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் வரை ஒரு இடைக்கால ஜனாதிபதியாகத்தான் ரவுஹி ஃபத்தூஹ் அவர்கள் பெயரிடப்பட்டிருக்கிறார். ரவுஹி ஃபத்தூஹ் அவர்கள் யார் என்று பார்ப்பதற்கு முன்பதாக நாங்கள் பலஸ்தீன அதிகார சபை என்றால் என்ன என்பது பற்றி ஒரு சிறு விளக்கத்தை உங்களுக்கு தர வேண்டும். பலஸ்தீன் அதிகார சபை என்பதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று மூன்றாம் மூன்றாம் ஆண்டிலே ஒஸ்லோ பிரகடனத்தின் கீழாக உருவாக்கப்பட்ட பலஸ்தீனை ஒரு தனிநாடாக ஏற்றுக்கொள்வதற்கான ஆரம்ப அடிப்படை நிகழ்வாக பலஸ்தீன இடைக்கால அரசாங்கமாகத்தான் அது பெயரிடப்பட்டது. குறிப்பாக அப்போதைய இஸ்ரேல் பிரதமர், அதாவது இஸ்ரேல் வரலாற்றில் கொலை செய்யப்பட்ட ஒரே ஒரு பிரதமர் இட்சாக் ராபின் அவர்கள், அவருக்கும் யசீர் அரஃபாத்துக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்தை தொடர்ந்து இது நடைமுறைக்கு வந்தது. குறிப்பாக பலஸ்தீன் அதிகார சபையின் மூலம் பலஸ்தீன் எல்லைக்குட்பட்ட பகுதிகளுக்கான கல்வி, பாதுகாப்பு, நீர், மின்சாரம் உள்ளிட்ட பலஸ்தீன மக்களினுடைய வாழ்வியலுக்கு தேவையான பல விடயங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட காசாவினுடைய பகுதிகள் மற்றும் மேற்கு கரை உள்ளிட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலம் உள்ளிட்ட பகுதிகள் இதற்குள் வரும். குறிப்பாக ஒஸ்லோ பிரகடனத்தின் மூலம் மேற்கு கரை மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது, ஏ பி சி என்று. இதிலே பலஸ்தீன் அதிகார சபையினுடைய பாதுகாப்பு மற்றும் நிர்வாக அலகுகள் ஏ மற்றும் பி போன்ற பிரிவுகள் ஊடாக சென்றன. என்றாலும் கூட இஸ்ரேல் தொடர்ந்து மேற்கு கரையிலே ஆக்கிரமிப்புகளை சட்டவிரோதமான முறையற்ற அல்லது அனுமதி பெறாத அதாவது தொடர் ரோந்து நடவடிக்கைகளை எல்லாம் இந்த பகுதிகளூடாகத்தான் முன்னெடுத்தது. இதனை தொடர்ந்து இஸ்ரேலினுடைய ஒரு கட்டுப்பாட்டு பகுதிகளுக்குள் வருகின்ற சில பிரதேசங்களை போன்ற ஒரு பிரமிப்பு அங்கே காணப்பட்டது. இதனை தொடர்ந்துதான் பலஸ்தீன் அதிகார சபையினுடைய, குறிப்பாகவே நாங்கள் சொல்ல போனோம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காசா மற்றும் மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலம் இவற்றை இணைத்த பகுதியாகத்தான் அமெரிக்காவினுடைய ஆதரவோடு இந்த ஒஸ்லோ பிரகடனத்தின் மூலம் கிழக்கு ஜெருசலத்தினை தலை நகராகவும் அல்லது அதற்கேற்ற ஒரு மிக முக்கியமான நகராகவும் கொண்டு அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு மிக முக்கியமான காரணியாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து நாங்கள் பார்த்தோம் என்றால் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு ஒரு வருடம் செல்வதற்குள்ளால் இஸ்ரேல் பல சட்டவிரோத குடியேற்றங்களை அமைத்தது மேற்கு கரையிலே. அதனைத் தொடர்ந்து இஸ்ரேலினுடைய பிரதமராக இருந்த ரபீன் அவர்கள் கொலை செய்யப்படுகிறார் ஒரு வலதுசாரி இஸ்ரேல் தேசியவாதியினால். அதனைத் தொடர்ந்து அதாவது இந்த பிரிக்கப்பட்ட அல்லது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளையும் தாண்டி இந்த பலஸ்தீன அதிகார சபையினுடைய பேசுபொருள் மிகவுமே முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தை பிடித்தது. குறிப்பாக பலஸ்தீனத்தினுடைய தனிநாட்டு கோரிக்கையை தொடர்பான மிக முக்கியமான விடயங்கள் எதிர்பார்க்கப்பட்ட காலப்பகுதியாக இருந்தது. மஹமூத் அப்பாஸினுடைய காலப்பகுதியிலும் அது எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நிர்வாக ரீதியாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்ட அவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் பதவி நிறைவு செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர் சில பல காரணங்களை குறிப்பிட்டு தேர்தலை பிற்போட்டு பிற்போட்டு வந்தார். தேர்தலை நடாத்தவில்லை. அங்கே பலஸ்தீன் அதிகார சபையினுடைய பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்றது. ஹமாஸ் அமைப்பு அதிலே வெற்றி பெற்றது. இஸ்ரேலை அவர்கள் தனி நாடாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹமாஸ் வெற்றி பெற்றாலும் கூட மேற்கினுடைய சில முக்கியமான அழுத்தங்கள் இவற்றின் காரணமாக ஹமாஸுக்கு தொடர்ந்து அதனை செய்து கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்துதான் அவர்களுடைய போட்டி பங்காளியான ஃபத்தாஹ் அமைப்பு, அதனுடைய தலைவராக இருந்த அப்பாஸ் அவர்கள், மஹமூத் அப்பாஸ் அவர்கள் அங்கே மிக முக்கியமான தன்னுடைய ஆளுகையை உறுதிப்படுத்திக் கொள்கிறார். குறிப்பாக ஹமாஸ் தேர்தலிலே ஃபத்தாஹை தோற்கடித்தது காசாவிலே. மிக முக்கியமான ஆளுகை மேற்கு கரையிலே அவர்கள் தங்களுடைய ஆளுகையை வைத்திருந்தாலும் காசாவில் ஹமாஸ் தனக்கான தனி இடத்தை பிடித்து வைத்திருந்தது. அதனைத் தொடர்ந்துதான் பலஸ்தீன அதிகார சபையை மேற்கு கரையிலும் இதர பகுதிகளிலும் ஃபத்தாஹ் அமைப்பு கொண்டு சென்றாலும் அதனுடைய பிரபலம் அப்படியே குறைந்து கொண்டு சென்றது. மஹமூத் அப்பாஸ் பாராளுமன்ற தேர்தலையும் ஜனாதிபதி தேர்தலையும் பிற்போட்டமைக்கு மிக முக்கியமான காரணம் தான் பதவி இழந்து ஹமாஸுக்கு மக்கள் மீண்டும் அதிகாரத்தை கொடுத்து விடுவார்கள் என்ற அச்சம்தான். அதனால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தல் நடைபெறும் என்று எதிர்பார்த்து காத்திருந்த பலஸ்தீன மக்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகியும் இன்னும் தேர்தல் ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படவில்லை. குறிப்பாக அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலம் பகுதியில் வாக்காளர்களுக்கு வாக்களிக்க விடாமல் இஸ்ரேலியர்கள் தடுப்பார்கள் என்பதுதான் அவர் இந்த தேர்தலை நடாத்த விடாமல் சொல்கின்ற மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் ஃபத்தாஹ் அமைப்பு தோல்வியுறும், ஹமாஸ் மீண்டும் வெற்றி பெறும் என்பது அவர்கள் எல்லோருக்கும் தெரியும். இது இப்படி இருக்கின்ற போது ரவுஹி ஃபத்தூஹ், நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல, அவரைத்தான் தனக்கு பிறகான தலைவராக ஹமாஸ், மன்னிக்கவும், ஃபத்தாஹ் அமைப்பினுடைய தலைவரும் பிஎல்ஓ பலஸ்தீனத்தினுடைய தேசிய கவுன்சிலினுடைய, மன்னிக்கவும், பலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடிய அதேபோல பலஸ்தீன அதிகார சபையின் ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸ் அவர்கள் பெயரிட்டிருக்கிறார். பிஎல்ஓ என்று சொல்வது பலஸ்தீன விடுதலை அமைப்பு என்பது யசீர் அரஃபாத் அவர்களுடைய தலைமைத்துவத்தில் இருந்த அமைப்பு. இதில் மிக முக்கியமான நாங்கள் இங்கே கவனிக்க வேண்டும், ரவுஹி ஃபத்தூஹி அவர்களை பார்க்கின்ற போது பலஸ்தீன சட்டவாக்க சபையினுடைய முன்னாள் சபாநாயகர் மட்டுமல்லாமல் தற்போது பலஸ்தீன தேசிய கவுன்சிலினுடைய சபாநாயகராகவும் இருக்கிறார். அது பிஎல்ஓவினுடைய சட்டவாக்க பிரிவு என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இதேவேளை ஃபத்தாஹினுடைய மத்திய குழுவிலும் அவர் உறுப்பினராக இருக்கிறார். இந்த நிலையில் மஹமூத் அப்பாஸ் தன்னுடைய ஜனாதிபதி பதவியை தொடர முடியாமல் இருக்கக்கூடிய சூழலிலே, அதாவது அவருடைய நோய் நிலைமை காரணமாக, இந்த நோய் நிலைமை தான் மிக்க முக்கிய காரணமாக இருக்கிறது, தொடர்ந்து வருகின்ற தொண்ணூறு நாட்களுக்கு மாத்திரம் ரவுஹி ஃபத்தூஹ் அவர்கள் இடைக்கால ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார். அதன் பிறகு ஒரு தேர்தல் நடாத்தப்பட்டு அவர் அல்லது வேறொருவர் அந்த ஜனாதிபதி பதவிக்கு நியமிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் ஹமாஸிலிருந்து ஒருவர் போட்டியிடலாம், ஃபத்தாஹிலிருந்து ஒருவர் போட்டியிடலாம், அல்லது வேறொருவர் அந்த பதவிக்கு வரலாம். இது இப்படி இருக்கக்கூடிய சூழலிலே ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம், பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பினுடைய இப்போதைய ஆளுகைக்குட்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் பலஸ்தீன நிர்வாக சபைக்குட்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், இவைகள் அனைத்தையும் ஒன்றாக சேர வைத்து தன தனி நாடாக பலஸ்தீன் உருவாக்க வேண்டும் என்பதிலே சவுதி அரேபியா உள்ளிட்ட மிக முக்கியமான நாடுகள் பல்வேறு நிதியுதவிகளையும் செய்வதற்கு அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். என்றாலும் முறையாற்ற அந்த அந்த தேர்தல்கள் பிற்போடப்படுகின்றமை, இது போன்ற இன்னும் பல இதர காரணங்களால் அவைகள் பின்தள்ளப்பட்டு கொண்டே செல்கின்றன. இன்று வரை பல்வேறு பில்லியன் நிதி ஒதுக்கீடுகள் அங்கே மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் அவை எதுவும் இதுவரை முறையாக அந்த அவர்கள் எதிர்பார்த்த விடயங்களால் பரிபூர்ணப்படுத்தப்படவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே மஹமூத் அப்பாஸ் அவர்களினுடைய இந்த பெயரிடல் என்பது மிக முக்கியமானது. ரவுஹி ஃபத்தூஹ் அவர்கள் அதிகாரத்திற்கு பிரியப்படுபவர் கிடையாது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ஏற்கனவே யசீர் அரஃபாத் அவர்கள் காலஞ்சென்ற போது கூட இடைக்கால ஜனாதிபதியாக இருந்தவர். இப்போது கூட பெயரிடப்பட்டிருக்கிறவர் நாளை ஃபத்தாஹ் அமைப்பினுடைய தலைவருக்கு அல்லது தற்போதைய பிஎல்ஓவினுடைய தலைவருக்கு அல்லது பலஸ்தீன அதிகார சபையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸுக்கு ஏதேனும் ஒன்று அசம்பாவிதம் நேர்ந்து விட்டது என்றால் அடுத்த ஜனாதிபதியாக தகுதி அடிப்படையில் அல்ல, நியமனம் அடிப்படையில், பரிந்துரையின் அடிப்படையில் அவர் ஏகமனதாக ஜனாதிபதி பதவிக்கு வருவார். அதன் பிறகு தொண்ணூறு நாட்களுக்குள் தேர்தல் நடாத்தப்பட வேண்டும். அதிலிருந்து ஒரு புதிய ஜனாதிபதி தேர்வாகுவார். ஏனென்றால் இப்போது மஹமூத் அப்பாஸ் அவர்களுக்கு எண்பத்தி ஒன்பது வயதாகிறது என்பதனை நாங்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தோம். அவை இந்த விடயங்களுக்காகத்தான் இப்போது புதிய ஜனாதிபதி பெயரிடப்பட்டிருக்கிறார் என்று அறிய முடிகிறது. அங்காராவில் இடம்பெற்ற துருக்கியினுடைய மிக முக்கியமான துருக்கி ஜனாதிபதி ரஜப் தய்யிப் அர்துகானினுடைய மிக முக்கியமான சந்திப்பொன்றின் போது கூட இவருக்கு பதிலாக அவர் பங்கேற்றிருக்கிறார் என்ற ஒரு கருத்து கூட வெளியாகி இருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களோடு நாங்கள் மீண்டும் உங்களோடு இணைந்து கொள்வோம். தொடர்ந்து மறைந்திருங்கள் அன்பான நேயர்களே.